Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா சொல்ல வந்த செய்தியை கவனமாக கேட்டு தெரிந்து கொள். உன் துணை இப்போது எந்த நிலையில் இருக்கிறார், நாளை எந்த நிலைக்கு தள்ளப் போகிறார் என்பதை உன்னை விட வேற எவருக்கும் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்தேன். என் அன்பு குழந்தையே, உன் துணை ஏன் இப்படி மாறிவிட்டார், எதற்காக இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார், எல்லோருடைய வயிற்றெரிச்சலையும் கொட்டி கொண்டிருக்கிறார் உன் துணை. யாரை என்ன செய்தார், எதற்காக இப்படி செய்தார் என்பதை முழுவதுமாக உனக்கு சொல்கிறேன், பொறுமையாக கேள். நேற்று இல்லை, இன்றும் இல்லை, நாளை என்பது உன் துணைக்கு இருக்கக்கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் உன் துணையை தோண்டிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவரும் ஆட்டமாடிக் கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது இருக்கக்கூடாது என்பது பலரது ஆசையாக இருக்கிறது. உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீரும் ஒவ்வொரு சொட்டும் அவர்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறது என்றும் அந்த நிம்மதியை தான் அங்கே இப்போது அவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். நடந்தது என்னவென்று தெரியுமா? உன் துணை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்து பல காரியங்களை செய்ய சொல்லி அதன் மூலம் பல பேரின் வயிற்றெரிச்சலை வாங்கி கொண்டிருக்கிறார் உன் துணை. கொஞ்சம் நஞ்சமல்ல, எத்தனை வயிற்றெரிச்சல் தெரியுமா? எத்தனை பேரை பாடாய்படுத்துகிறார் தெரியுமா? உன் வாழ்க்கையை ஒருவர் கெடுத்தது போல உன் துணை பல பேர் வாழ்க்கையை இப்போது நிம்மதியில்லாமல் குலைத்து வருகிறார். அத்தனை பேரும் வயிற்றெரிச்சலோடு நீ நன்றாக வாழ மாட்டாய், உன் வாழ்க்கை வீணாகிவிடும் என்ற நெஞ்சிலும் வயிற்றிலும் அடித்துக் கொள்கிறார்கள். உன் துணை எதற்காக இப்படி செய்ய வேண்டும், யாருடைய பேச்சை கேட்டு உன் துணை இது போல செய்கிறார் என்பதையும் கேட்டால் நீ அதிர்ச்சிதான் அடைவாய். வாழ்நாள் முழுவதும் இது போல நீ அங்கே உன் துணை எங்கே என்று வாழ்ந்து வர வேண்டும் என்றும் ஒருவருக்கு ஒருவர் முகத்தை பார்த்து கொள்ளக் கூடாது என்பதிலும் அவர்கள் பிடிவாதமாக இருந்துதான் வருகிறார்கள். இதை நீ தெரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய வருத்தம். நீ வரும்போது உன் துணை வரட்டும் என்று சொல்லிவிட்டு உன் வேலையில் இங்கே கவனமாக இருக்கிறாய். அதுவும் தவறு இல்லை என் குழந்தையே.
உன் வாழ்க்கையை நீ பார்ப்பது தானே சரியானதாக இருக்கும். யாரோ என்னவோ செய்துவிட்டு போகட்டும் என்று விட்டு சென்று உன் துணையை நினைத்து கண் கலங்கி கொண்டிருக்காமல் உன் வாழ்க்கையை செழிப்பாக போராடுவதை பார்த்து எனக்கும் நிம்மதியாகத்தான் இருக்கிறது என்றும் மனம் சோர்ந்து விடாதே. தைரியத்தோடு தைரியத்தோடு நீ இருக்க வேண்டும். உன் துணை தன் வாழ்க்கையை இழப்பாரா இல்லை வாழ்வை வளம் பெற்று கொண்டு உன்னை தேடி வருவாரா என்ற கேள்விக்கு இப்போது பதில் சொல்ல முடியாது. ஏனென்றால் பல பேரின் வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொண்டு பல பேரின் சாபத்தை மிதித்து மிதந்து வருகிறார் உன் துணை. இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் விட்டு உன் துணை வருவது சற்று சிரமம்தானே. மனம் மாறி மன்னிப்பு கேட்டால் பலரும் மன்னிக்க தயாராகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் மன்னிப்பு கேட்க உன் துணை தயாராக இல்லை என்பதை தெரிந்து கொண்டு உன் கடமைகளை செய்து வாழ்க்கையை கவனித்து வா. மற்றவை உன் சாயப்பா பார்த்து கொள்கிறார். சாயப்பா இருக்க நீ ஏன் பயம் கொள்கிறாய்? அனைத்தையும் அவர் பார்த்து கொள்வார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.